Hello, welcome to M S P Vela Channel. நான் இன்னைக்கு ஒரு அருமையான புளியோதரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இந்த சாதம் வந்து கோவிலில் கிடைக்கக்கூடிய அதே மாதிரியான டேஸ்ட்டில் ஒரு பொடி பண்ணி தயார் பண்ணி போட்டு செய்ய போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புளியோதரை பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தரலாம். ஒரு ஸ்பூன் மல்லி விதை, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் எள் ஒரு ஸ்பூன், கருப்பு எள் வெள்ளை எள் எது வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் அஞ்சு வரமிளகாய், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன், இதெல்லாம் போட்டு பொடி பண்ணிக்கணும். இந்த பொடி தான் வந்து நமக்கு கோவில் புளியோதரையில் தரக்கூடிய ஒரு டேஸ்ட்டு நமக்கு கொடுக்கும். அடுத்தது தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். கடுகு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன், மிளகாய் ஒரு மூணு வரமிளகாய், ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் ஆயில், புளிக்கரைசல். இதுதான் நமக்கு தேவை. வாங்க எப்படி புளியோதரை செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த புளியோதரை சாதம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கை வழியாக ஒரு புளி புளியை எடுத்து நல்லா அலசி சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த சாதம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லி விதை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதையெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். தீஞ்சிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிற வரலும் வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. லாஸ்ட்டாக வந்து வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இங்கே கருப்பு எள் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். எள் சீக்கிரம் வறுபட்டுறதுனால லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன்.
இது வறுபட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்த பொருட்களை எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வறுத்த பொருட்களையெல்லாம் பொடி பண்ணியாச்சு, நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவு அரைச்சா போதும். இந்த அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ புளியோதரை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நாலு வரம வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கிறேன். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்க்க தண்ணி எடுத்து இருக்கும், நல்லா கெட்டியாகணும், அல்வா பதத்துக்கு வரணும். இப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சாதம் கலரப்ப போட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவு சுண்டிகிட்ருக்கு. இன்னும் சுண்டி வரணும். அப்படின்னு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து அல்வா பதத்துக்கு கெட்டியாகணும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ புளிக்கரைசல் ரெடியாக வரக்குள்ளே நம்ம வந்து சாதம் வந்து ஆற வச்சு வச்சிடலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசியை நல்லா வடித்து நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறப்ப வந்து சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் வரும். கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விடலாம். இப்போ புளியோதரை ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். அரைச்ச பொடி எல்லாத்தையுமே நான் போட்டேன். இப்போ இந்த பொடி தான் வந்து கோயிலில் தரக்கூடிய புளியோதரையோட டேஸ்ட்டை நமக்கு கொடுக்கும். இந்த அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர வரையிலும் வச்சுருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சிறிய துண்டு போட்டுக்கலாம். போட்டு இதை கரையை விட்டுட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த புளி சாதத்தை வந்து கொஞ்சம் தூக்கலாக தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ ஓரளவு கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. பொதி பண்ணாமல் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து சாதம் கலரிடலாம். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் தேவையான அளவு புளிக்கரைசலை எடுத்து சாதத்தில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. இந்த புளியோதரை வந்து செய்யற அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நைட்டு செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்லாம். நீங்கள் டூர் போகிறோன்னா, ஆன்மீக பயணம் போகிறோன்னா கூட இந்த மாதிரி நைட்டே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு வரதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாள் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ மீதமான அந்த புளிக்கரைசலை வந்து ஒரு டப்பாவில் போட்டு பாக்ஸில் போட்டு நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரையும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரையிலும் கூட கெடாது, அப்படியே இருக்கும். எப்போ வேணாலும் எடுத்து வச்சு கலரிக்கலாம். பாருங்க, ஒரு அருமையான புளியோதரை சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களே இதே அளவுகளில் எல்லா பருப்புகளையெல்லாம் வறுத்து பொடி பண்ணிட்டிங்கன்னா நல்லா கோவில் புளியோதரையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் லைக் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.